ஐவகை நிலங்களில் நம்ம மூணாவது பார்க்க போகிறது மருதம் திணை. மருத நில மக்கள் என்னென்ன தான் யூஸ் பண்ணுறாங்க, எங்கேருந்து வர்றாங்க, அவங்க ஊர், மரம், விலங்கு, பறவை, எங்கேருந்து நீர் எடுக்கிறாங்க, அவங்களோட பறை என்ன, யாழ் என்ன, அவங்களோட தொழில் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். மருதம் திணை. நிலம் வயலும் வயலும் சார்ந்த நிலம். மக்கள் உழவர், உழத்தியர். உணவு செந்நெல், வெண்ணெய். விலங்கு எருமை, நீர்நாய். மலர் செங்கழுநீர், தாமரை. மரம் காஞ்சி, மருதம். பறவை நாரை, நீர்க்கோழி, அன்னம். ஊர் பேரூர், மூதூர். நீர் மனைக்கிணறு, பொய்கை. பறை மணமுழா, நெல்லரிக்கிணை. யாழ் மருதயாழ். பண் மருதப்பண். தொழில் நெல்லரிதல், களையறிதல். இவ்வளோதான் மருதத்திணை மக்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அவங்களோட நிலம், உணவு, அவங்களோட மக்கள் யார், தொழில் எல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.